நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிட திதி இன்று காலை ஆறு மணி நான்கு நிமிடம் வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இரவு பதினோரு மணி மூன்று நிமிடம் வரை விசாகம், பின்பு அனுஷம். நாம யோகம் அதிகாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை விஷ்கம்பம், பின்பு பிரீத்தி. கரணம் மாலை ஆறு மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை வனிசை கரணம், பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம் வரை சித்த யோகம் இருக்க, அதன் பின்பு மரண யோகம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, நண்பகல் ஒன்று முப்பதுல இருந்து இரண்டு முப்பது வரை. வாரசூல மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரம நட்சத்திரம் இரவு பதினோரு மணி மூன்று நிமிடம் வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. இன்றைய தினம் இரவு பதினோரு மணி மூன்று நிமிடம் வரை நேத்திரம் திறந்திருக்காது. அதன் பின்பு ஒரு கண் திறந்திருக்கும். ஜீவன் அரை ஜீவன் தான் இன்னைக்கு. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை, நவராத்திரி நான்காம் நாள். ஞாயிற்றுக்கிழமையில் நம் வழிபட வேண்டிய தெய்வம் நவராத்திரி எப்பொழுதும் போல வணங்கலாம். இன்றைய தினம் பைரவர் வழிபாடு செய்வது மிக சிறப்பு. இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் அருகம்பில் மட்டும் கொண்டு செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இன்னைக்கு சில எண்ணெய்கள் இருக்கு. நம்ம வந்து நல்லெண்ணெய் இருக்கு, தேங்காய் இருக்கு, இலுப்ப எண்ணெய் இருக்கு, வேப்பெண்ணெய் இருக்கு, கடுகெண்ணெய் இருக்கு. இதுல எந்த எண்ணெயில் நம்ம தீபம் ஏற்றினால் நமக்கு நிறைய நன்மைகள் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்பு கோச்சாரத்தை பார்த்துருவோம். கன்னியா லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் புத பகவானும் கேது பகவானும், துலாத்தில் சந்திர பகவானும் சுக்கிர பகவானும், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார், மாந்தியும் இணைந்திருக்கிறார். மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான். இன்றைய தினம் ஐந்து மணி முப்பத்தி மூணு நிமிடத்துக்கு மாலை சந்திர பகவான் விருச்சிக ராசிக்குள் பிரவேசமாகிறார். ஐந்து மணி முப்பத்தி நான்கு நிமிடத்துல இருந்து மேஷ ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகிறது. இன்னைக்கு எந்த எண்ணெயில் தீபம் ஏற்றினால் இத்தனை நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்பு நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வந்தோம். கண் திருஷ்டி பொடி, ஐஸ்வர்ய பொடி, தூப பொடி, வியாபார விருத்தி, தன விருத்தி, இந்த மலர் மருந்து, அதே போல விற்காத இடம் விற்பதற்கு, இத்தனைக்கும் எல்லாத்துக்குமே வந்து ஒரு நிவர்த்தி உண்டு. பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லும்போது நான் தீப வழிபாடு மூலமாக பரிகாரங்கள் நிறைய சொல்லியிருக்கேன். வீட்லேயே பரிகாரங்கள் எப்படி செய்வதுன்னு சொல்லியிருக்கேன். கோவில்களுக்கு சென்று பரிகாரம் செய்வது எப்படின்னு சொல்லி, அதையும் மீறி சில பிரச்சனைகள் இருந்தால் இந்த எந்திரங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்கு, நிறைய பிரச்சனை, வாஸ்து தோஷம் அது இது இருக்கு, நிறைய சங்கடங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த அஷ்டதிக்கு எந்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. எட்டு திசைக்கும் அந்த எந்திரங்களை புதைச்சாலே வீட்டுல வந்து நன்மைகள் நடக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க ஃபோன் பண்ணி கேளுங்க. அதை விட கண் திருஷ்டி பொடி வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். சரி, இப்போ வந்து இலுப்பை எண்ணெயில் தீபம் ஏற்றுவதில் என்ன நன்மை அப்படின்றத பார்க்கலாம். இலுப்பை மரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வீகத்தன்மை நிறைந்தது. இது வந்து சித்தர்கள் மரம், அதாவது தன்மை நிறைந்த தெய்வீகத்தன்மை நிறைந்த மரமாக சித்தர்களால் கூறப்பட்டிருக்கிறது. இலுப்பை எண்ணெய் கொண்டு வீடுகளில் தீபம் ஏற்றுவதால் நேர்மறையான சக்திக்குள் வீட்டிற்குள் ஈர்க்கப்படும். இதனால வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் வெளியேறி மங்களங்கள் வீட்டில் பெருகச் செய்யும். இலுப்பை எண்ணெயில தீபம் ஏற்றுவது நமக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று தருவதாக ஏ நான் சொல்லலை, இது வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. சித்தர்கள் புத்தகத்தில் அவர்கள் எழுதிய புத்தகத்துல நிறைய கொடுத்துருக்காங்க. அதுல சிலதெல்லாம் தான் எடுத்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அதாவது ஈஸியான முறை எதுவோ அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய கஷ்டமான முறைகளையும் இதுல போட்டிருக்காங்க. இருந்தாலும் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால இந்த இலுப்ப எண்ணெயில தொடர்ந்து விளக்கேற்றி வந்தால் அஷ்டலக்ஷ்மிகளின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி அந்த விளக்குல மஞ்சள் திரியிட்டு, இப்போ இந்த இலுப்ப எண்ணெய் ஊத்திட்டு மஞ்சள் திரி போட்டு விளக்கேற்றினால் குபேரனுடைய அருளும் திருமணம் கைகூடுவதும் குழந்தை பேறு போன்ற பாக்கியங்களும் கிடைக்கும். அதே போல் இலுப்பை எண்ணெயில் சிவப்பு திரியிட்டு தீபம் ஏற்றி வழிபட வறுமை கடனெல்லாம் நீங்கும். இது எப்ப செய்யணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்துல செய்யணும். நாலு நாலு முப்பதுல இருந்து ஆறு மணிக்குள்ள ஒரு மண்ணகல்ல ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டு இலுப்பை எண்ணெயை ஊற்றி திரி போட்டு பூஜை அறையில கிழக்கு நோக்கி வைத்து குலதெய்வத்தை நினைத்து தீபம் ஏற்ற குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் அருளும் கிடைக்கும். அதே போல சிவனுக்கு உகந்த எண்ணெய்கள்ல முதன்மையாக சொல்லப்படுவது கருதப்படுவது இலுப்ப எண்ணெய் தான். இந்த எண்ணெயை கொண்டு விளக்கேற்றினால் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல இலுப்பை எண்ணெய் ஒரு வெளிரிய மஞ்சள் நிறத்தில் காணப்படுகின்ற இந்த எண்ணெய் லேசான கசப்பு சுவை கொண்டதுதான். இந்த எண்ணெய் குளிர்காலத்துல பார்த்தீங்கன்னா நெய் மாதிரி அப்படியே உறைஞ்சு போயிடும். கோயில்களில் விளக்கேற்ற இந்த எண்ணெயைத்தான் அந்த காலத்துல பயன்படுத்தி வந்தார்கள். இலுப்ப எண்ணெயில் விளக்கை ஏற்றுவதும் மிகவும் சிறப்பு தான். சிவன் கோயில்ல உள்ள இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இலுப்பு மரங்கள் அந்த காலத்துலலாம் நட்டு வளர்த்தனர். பல கோயில்களில் இன்றும் இலுப்பை மரம் தலவிருட்சமாக இருக்கிறது. இது எப்படி சொல்வார்கள் என்றால் திரு இரும்பை மாகாளம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு, திருப்பழ மன்னிப்படிக்கரை, திருவனந்தபுரம் போன்ற கோயில்களில் இது வந்து தலவிருட்சமா இலுப்பை மரம் இன்றும் இருக்கின்றது. பொதுவா பழம்பெரும் சிவன் கோயில்ல எல்லாமே தலவிருட்சமாக இலுப்பை மரம்தான் இருந்தது. அது நாளடைவில் எல்லாமே மருகி போயிட்டதுனால இப்போ வேற வேற மரத்தை வைத்திருக்கிறார்கள். தஞ்சாவூர்ல உள்ள கீழச்சூரிய மூலை என்னும் சூரிய பகவான் வழிபட்ட சூரிய கோடீஸ்வரர் கோயில்ல ஆயிரம் வருடங்களுக்கு மேல் பழமையான இலுப்பை மரம் ஒன்று உள்ளது.
போய் பாருங்க. எஞ்ச வல்கியர் பூஜித்த இந்த மரத்தை நாம் வலம் வந்து வணங்க மன அமைதியும் புத்தி கூர்மையும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கோயில்ல பிரதோஷத்தின் போது பார்த்தீங்கன்னா இலுப்ப எண்ணெய் கொண்டு விளக்கேற்ற சூரிய தோஷம் நீங்கும், கண் பார்வை கோளாறுகள் சரியாகும். பொதுவா பல கோயில்லெல்லாம் கருவறையில உள்ள இறைவன் மீது ஆண்டிற்கு சில நாட்கள் மட்டுமே சூரிய ஒளி பட்டுட்டு இருக்கும். சில கோவில்லெல்லாம், அந்த காலத்து பழங்கோவில்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இதனை சூரிய பூஜை என்று சொல்லுவார்கள். ஆனால் இக்கோயில்ல மட்டும் பார்த்தீங்கன்னா தினமும் சூரியனின் கதிர்வீச்சு சில நிமிடங்கள் ஈசன் மேல் பட்டு சூரிய பூஜை நடைபெறுகிறது. சரிங்களா? அதனால மங்களங்கள் பெருக்கும், பலவிதமான தோஷங்களை நீக்கும், வறுமை கடன் பிரச்சனையை தீர்க்கும். இந்த இலுப்பை எண்ணெயை கொண்டு விளக்கேற்றுவது மிகவும் நல்லது. ஆயிரம் நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபடுவதன் பலனை ஒரே ஒரு இலுப்பை எண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபடும் போது பெற்றுவிடலாம். இலுப்பை எண்ணெய்க்கு அந்த அளவிற்கு தெய்வீக சக்தியை ஈர்க்கும் ஆற்றல் உண்டு. இலுப்பை எண்ணெய் மருந்தாகவும் பயன்படுகிறது. இந்த இலுப்பை எண்ணெயில் தீபம் ஏற்றி உங்கள் வீட்டில் வாழ்வில் வளம் பெற வேண்டும் என்று சொல்லி பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, பலம் மற்றும் பலவீனங்களை உணரக்கூடிய ஒரு சக்தி இன்றைய தினம் இருக்கும். அதே சமயத்துல மாலை வேளைக்குள் எந்த ஒரு செயலையும் செய்து முடிச்சிடுங்க. மாலை அதாவது அஞ்சரை மணிக்கு மேலே உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். அதனால எந்த வேலையும் இன்னைக்கு சாதாரணமாக முடிச்சிடுங்க. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமான சூழல்லாம் இருக்கும். உலையுயர்ந்த அதாவது விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு தருணம். பலமற்ற பலவீனங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவன் வழியில நல்ல ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. கஷ்டமான வேலையை கூட நீங்க இன்னைக்கு சாதாரணமா செய்து முடிச்சிருவீங்க. உத்தியோகத்துல பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் செலவுகளும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, எதிலும் உற்சாகமாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். கடன் சார்ந்த இன்னல்கள்லாம் குறையும். வழக்குகளில் சாதகமான முடிவுகள்லாம் கிடைக்கும். எதிர்பாராத தன வரவுகள் ஏற்படும். சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். வியாபாரத்தில் திடீர் மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு தருணம். எதிர்ப்புகளை வெற்றி கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் குழப்பங்கள் இருக்கும். தெளிவோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள்லாம் விலகும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, பிள்ளைகளின் வருங்காலம் சார்ந்த சிந்தனைகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு தருணம். நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. உடல்ல ஒரு அசதி ஏற்பட்டு விலகும். எந்த ஒரு விஷயத்திலும் வேகத்தோடு செயல்படாதீங்க, விவேகத்தோடு செயல்படுங்க, சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். நீண்ட நாள் கனவுகளெல்லாம் நிறைவேறும். புதுமையான செயல்களில் ஆர்வத்தோடு ஈடுபடக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் ஆரோக்கியம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே நல்ல புரிதெல்லாம் ஏற்படும். கல்வி சம்பந்தப்பட்ட பயணங்கள்லாம் அனுகூலமாக இன்னைக்கு அமையும். ஆரோக்கியம் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். உறவினர்கள்லாம் இன்னைக்கு குடும்பத்துல உள்ளவர்களாகட்டும் வெளிவட்டாரத்தில் உள்ளவர்களாகட்டும் இன்னைக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாள். அதே மாதிரி விவசாய துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் விலகும். எதிர்பாராத சில உதவிகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, இதுவரைக்கும் உங்களுக்கு மறைமுகமாக இருந்து வந்த எதிர்ப்புகளெல்லாம் குறைகின்ற ஒரு நாள். மனசுல நினைத்த காரியங்கள்லாம் ஈடேறும். தைரியமா சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். சகோதர வழியில மகிழ்ச்சிகரம் ஏற்படும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. நீண்ட நாட்களா இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகி மன தெளிவு ஏற்படும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் எல்லாம் குறையும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு செலவும் இருக்கும், தன வரவும் இன்னைக்கு இருக்கின்ற ஒரு நாள். எதிர்பார்த்த உதவிகரெல்லாம் கிடைக்கும். உத்தியோகத்துல சம்பந்தமான சில முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். செலவுகளை குறைப்பதற்கான சூழல்லாம் அமைகின்ற ஒரு நாள். கடன் தொடர்பான ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும். சுபகாரியம் தொடர்பான பேச்சு வார்த்தைகள்லாம் ஈடேறும். புதியவர்களின் அறிமுகம்லாம் கிடைக்கும். ஆனால் புதியவர்களின் அறிமுகம் ஏற்பட்டாலும் சில கருத்துக்களை சொல்வதை தவிர்த்து விடுங்கள். வண்டி வாகன பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். இன்றைய நாள் நட்புகள் நிறைந்த நாளாக இருந்தாலும் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனைகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, குடும்பத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்தால் மிகவும் நன்மை. மற்றவர்களுடைய குறைபாடுகளை பெரிதுபடுத்துவதை குறைத்து கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்துலலாம் உங்களுக்கு போட்டிகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். நீங்க சில வாய்ப்புகள், எதிர்பாரா சில வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம். வெளிவட்டாரத்தில் நல்ல ஒரு அனுபவம் ஏற்படும். உங்களுடைய மேல் அதிகாரி, நீங்க வேலை பார்க்குற இடத்துல உயர் அதிகாரிகளிடம் வேகமா பேசாதீங்க, நிதானத்தோட பேசுங்க. விவேகத்தோட செயல்பாடு இன்னைக்கு இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற விவாதங்களை தவிர்த்தால் மிக சிறப்பாக இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, ஆடம்பரமான செலவுகளை குறைத்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களை மாற்றி அமைப்பீங்க. தம்பதிகளுக்குள்ள விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியம். அதே மாதிரி தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். இந்த சுற்றுலா செல்வது, கேளிக்கை செயல்களில் ஈடுபடுவது, இதையெல்லாம் கொஞ்சம் குறைத்து கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும் இன்றைய நாள். ஏன்னா பயணங்களால் விரயம் அதிகமாகும். அதனால கவனமா இருங்க. உடல் அசதிகள் ஏற்பட்டு விலகும். நிதானமான பேச்சு இன்னைக்கு இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் நல்ல மதிப்பை இன்னைக்கு ஏற்படுத்தும். இன்றைய நாள் எல்லா விஷயத்திலும் கவனமா இருங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகளை குறைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் கவனத்தோடு செயல்படுங்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நிதானம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனம் சார்ந்த நெருக்கடிகள்லாம் குறையும். எதிலும் ஆர்வத்தோடு ஈடுபடக்கூடிய ஒரு தன்மை. சகோதரர்கள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். வியாபாரத்தின் நல்ல லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். கல்வித்துறையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள். அதே மாதிரி உத்தியோகத்துல சில சூட்சமங்களை அறிந்து இன்னைக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். இன்றைய நாள் முயற்சி எடுங்கள், முடியாதது எதுவும் இல்லை. இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிற சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் குறையும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் சூட்சமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியும் இருக்கும், லாபங்களும் இன்னைக்கு இருக்கும். புதிய தொழில்நுட்ப தேடலும் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஒரு புதிய நல்ல அனுபவம் கிடைக்கின்ற ஒரு நாள்.
மாணவர்களுக்கு கல்வியில ஈடுபாடு ஏற்படும். உங்களுடைய அணுகுமுறையில சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். வெளியூர் பயணங்களால் திருப்தியான சூழல்லாம் ஏற்படும். சகோதரர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். அரசு சார்ந்த பணிகள்ல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். இன்றைய நாள் ஆர்வம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல்கள்லாம் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, வேலை செய்யும் இடத்தில் மறைமுக திறமைகளை வெளிப்படுத்துங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். பெரியோர்களின் ஆசி உங்களுக்கு நிறைய விஷயத்தில் தெளிவை ஏற்படுத்துகின்ற தருணத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்துல சின்ன சின்ன அலைச்சல்கள் தோன்றி மறையும். வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள்லாம் மேலோங்கும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய சிந்தனை போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள், இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு இன்னைக்கு ஏற்படும். குழப்பங்கள்லாம் விலகி சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் மாலை வரைக்கும் தான் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கு. அதன் பின்பு சந்திராசிரமம் எல்லாம் உங்களுக்கு விலகி நன்மைகள் நடக்கும். அரசு துறையில இருப்பவர்களுக்கு கொஞ்சம் இன்னைக்கு அலைச்சல்கள் ஏற்படும். சில வேலையை செய்ய வேண்டிய சூழல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். அதாவது வேலை சுமை அதிகரிக்கின்ற ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கும். மற்றவர்கள் செயல்களில் தலையிடாம இருங்க. மறைமுகமான சில விமர்சனங்கள் உங்கள் மீது ஏற்பட்டு விலகும். செய்தொழில வேகத்தை விட விவேகத்தை காட்டுங்க. எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள்லாம் மேலோங்கும். இழுபறியான தன வரவுகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் அனுகூலம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். மாலைக்குள்ள அதாவது அஞ்சரை மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கும். அதன் பிறகு சந்திராசிரமம் விலகி எல்லா விதத்திலும் அனுகூலமாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு விமர்சனங்கள்லாம் விலகும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வரவுகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.